ஆத்மலிங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஆத்மலிங்க ஆத்மணக்கம் அடியேன் மணிகிற சிவத்தின் ஆத்மா ஆத்மான வணக்கங்களையும் மனைக்கூடி நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு மகேஸ்வரன் புத்திரனை வணங்கினால் மரணமில்லாத வாழ்வினை பெறலாம். விக்னேஸ்வரனை வழிபாடு செய்தால் விக்னம் என்னக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் வாழலாம். கணநாதன் என்னக்கூடிய சிவகணங்களை தாங்கிய அந்த மகா கணபதி வழிபாடு செய்யும் போது நாம் உடலில் இருக்கக்கூடிய நாலாயிரத்து நானூற்றி நாற்பத்தி நாலு வியாதியும் கட்டுப்படுத்தி ஆயுள் ஆரோக்கியத்துடன் இருக்கலாம். மந்திரம் ஜபிக்க வேண்டும் என்றாலும், மாந்திரத்தை செய்ய வேண்டும் என்றாலும், தந்திரங்கள் செய்ய வேண்டும் என்றாலும், தாந்திரிகம் செய்ய வேண்டும் என்றாலும், அல்லது எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்யும் போதும், எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்யும் போதும், அல்லது அசுபமாகவே இருந்தாலும் செய்து ஆண்டவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்றாலும் முதலில் வணங்க வேண்டியது மகா கணபதி. ஏன் இந்த மகா கணபதி வணங்க வேண்டும்? ஏன் இந்த விக்னேஸ்வரனை வணங்க வேண்டும்? ஏன் இந்த கணநாதனை வணங்க வேண்டும் என்று சொல்லுமானால், பதினாறு நாமாவளிகளை கொண்டவன் ஓம் சுமுகாயனமா, ஏகதந்தாயனமா, விகடாயனமா, விக்னராஜாயனமா, தூமகேதவே என்றெல்லாம் சொல்லக்கூடிய பதினாறு நாமாவளியாலே மகா கணபதி முதலில் அழைப்பார்கள். ஏனென்றால் நம் உலகிலே பதினாறு ஜீவ நதிகள் இருக்கு என்று சொல்கிறார்கள். நம் உடலிலே முக்கியமான நரம்புகள் பதினாறு நரம்புகள். அந்த பதினாறு நரம்பு மூலியமாக தான் மற்ற அனைத்து வகையான சிறு பெரு நரம்புகளும் செயல்படுகிறது. அதற்கு ஆதாரமாக விளங்கக்கூடியது இந்த மகா கணபதி என்று சொல்லலாம். அதாவது ஒரு மனிதனுடைய நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு வியாதியும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே இடம் அப்படின்னா மகா கணபதி. மகா கணபதி என்றால் மூலாதார கடவுள். மூலாதாரம் என்றால் நம் மலம் கழிக்கக்கூடிய இடத்திற்கும் நம்முடைய அந்த முதுகு தண்டுடைய அடிப்பகுதிக்கும் இடைப்பட்ட இடமே மகா கணபதி என்கக்கூடிய மூலாதாரம் என்று சொல்லப்படுகிறது. ஏன் இந்த மகா கணபதி நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்று பார்த்தோமானால், அதாவது பார்த்தோன்னா அந்த காலத்தில் பழமொழிகள் பாடல்கள் எல்லாம் சொல்லுவார்கள். பொன்னேரி கட்டினாலும் புதுமனை புகுந்தாலும் தென்னை மரம் வைத்தாலும் பிள்ளைகளை பாடசாலை சேர்த்த போதும், எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்யும் போதும், எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்யும் போதும், அதாவது ஏரி கட்டினால் கூட, திருமணம் செய்தால் கூட, இல்லை புதுமனையில் வீடு குடத்தனம் போனால் சரியும் சரி, இல்லை ஒரு குழந்தைய போயிட்டு பாடசாலைங்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் சேர்த்தால் கூட மகா கணபதி வழிபாடு செய்துவிட்டு பிள்ளையாருக்கு தேங்காய் உடைத்து விட்டு தான் ஆரம்பித்துள்ளார்கள். ஒரு குழந்தை பிறந்த உடனே ஒன்பதாம் நாள் பிள்ளையார் பூஜை செய்து நாமகரணம் செய்வார்கள். அந்த குழந்தை அந்த நான்காவது மாதம் கவரும்போது மகா கணபதி வேண்டி ஒரு தேங்காய் உடைக்கணும்னு சொல்வார்கள். விநாயகப் பெருமானுக்காக ஒரு தேங்காய் உடைக்கணும்னு சொல்வார்கள். குழந்தை கனவிலே சிரித்தாலோ அழுதாலோ விநாயகர் சிரிப்பூட்டுகிறார் என்றும், அழுதால் நரி மிரட்டுகிறது என்றும் சொல்வார்கள். அப்படி அந்த விநாயகப் பெருமான் என்பது நம்முடைய மூலாதாரம். அந்த மூலாதாரத்துடைய செயல்பாடு வைத்துதான் மனிதனுடைய செயல்பாடு இருக்கிறது. இப்போ மாந்திரிக வகுப்பில் இதெல்லாம் நான் சொல்ல காரணம் என்னவென்றால், அனுபவமே சிறந்த ஆசான்.
நம் கம் என்ற அந்த மூலாதாரத்தை சொல்லும்போது நம் மலம் கழிக்கக்கூடிய இடமானது மூடி திறக்கிறது. அழுத்தமாக கம் கம் என்று சொல்லும்போது கம் கங் என்ற வார்த்தையானது நம்முடைய மூலாதாரம் கூடிய அந்த மலம் கழிக்கக்கூடிய வாயினை திறந்து மூடுகிறது. இது வந்து பிரணவ பொருளாக விளங்கக்கூடியவர் மகா கணபதி என்று சொல்லப்படுகிறது. ஓம் என்ற அச்சாரத்தில் அமர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. நம் மலம் கழிக்கக்கூடிய இடமானது சுருக்கமாக இருக்கிறது. அதை விரிவு செய்து பார்த்தோமானால் அந்த மலம் கழிக்கக்கூடிய இடமே வந்து ஓர் ஓம் என்ற வடிவில் தான் இருக்கும். இதை யாரும் மறுக்க முடியாது, வெறுக்க முடியாது. அதே போல மூதாள கடவுள் மகா கணபதி தான் உலகிலே முதல் தோன்றினார் என்று ஏன் சொல்லப்படுகிறது என்றால், நீங்கள் ஒரு குழந்தை உருவாகும் போது முதல்ல உற்பத்தி ஆகிறது எதுன்னா ஒரு முட்டை. அந்த முட்டையிலே உற்பத்தி ஆகின்ற முதல் உறுப்பு என்பது பார்த்தோம்னால் மல ஜல வாயு என்னக்கூடிய முதுகு தண்டு தான். ஒரு குழந்தைக்கு வந்து கண், காது, மூக்கு, வாய், கை எல்லாமே வந்து அப்புறம் தான் அமையும். ஆனால் முதல்ல பார்த்தீங்கன்னா குழந்தையுடைய அந்த உயிர் அணு எலும்பு பகுதியானது முதல்ல உருவாகி அதுலேருந்து தான் டெவலப்மெண்ட் ஆகும். இதை நீங்கள் ஒரு கோழி குஞ்சில் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும். அப்படி முதல்ல உருவாகக்கூடிய உறுப்பு மூலாதாரம் என்று சொல்வார்கள். அதே மாதிரி நம் எந்த உணவு அருந்தாமல் ஒரு வாரம் இருக்கலாம், அல்லது நீர் அருந்தாமல் ஒரு நாள் இருக்கலாம், அல்லது உங்களுடைய அடிப்படை தேவைகளை எது செய்யாமல் கூட இருக்கலாம், ஒரு ரெண்டு நிமிஷம் மூச்சு விடாமல் கூட இருக்கலாம். ஆனால் இரண்டு நாட்கள் மலம் கழிக்காமல் இருந்து விட்டோமானால் நம் மலம் ஜலமானது இரத்தத்தில் கலந்து நம் உயிரையே பறித்துவிடும். அப்படி முறையான பயிற்சி உள்ளவர்கள் இந்த கலியுகத்தில் கூட காலையில் எழுந்து சன்னியாதானம் எங்கக்கூடிய மூச்சை ஒழுங்காக இழுத்து மூலாதாரத்தை மூடி திறந்து உடல் சுத்தத்தையும் மன சுத்தத்தையும் கழித்து அருகம்புல் ஜூஸ் சாப்பிட்டு காலையில் கழிவுகள்லாம் வெளியேற்றினவர்கள் இந்த காலத்தில் கூட தொண்ணூறு வயது வரலும் இருக்கிறார்கள். அதாவது அசைவம் சாப்பிட்டால் உடலுக்கு வலு என்ற செயலிலே மீன், கறி, முட்டை எல்லாம் சாப்பிட்றோம். ஆனால் நாற்பது வயசு அறுபது வயசுலேயே போயிடுறோம். எந்த ஒரு அசைவம் சாப்பிடாமல் பூஜை காரியங்கள் செய்தவர்கள் நூறு வயது வரலும் நூற்றி ஐந்து வயதிலும் நூற்றி இருபது வரலும் எல்லாம் வாழ்ந்திருக்கார்கள். அப்படின்றால் அதற்கு காரணம் அவருடைய மூலாதார சக்தி. நாம் சொல்வோம், அதாவது பார்த்தீங்கன்னா சைவ உணவுகள் சாப்பிட்டதனால்தான் அவர்கள் ஆயுள் பலமாக இருக்கிறார்கள் என்று. சைவ உணவோடு அவர் செய்த சைன கோல அந்த பயிற்சிகளை அவர்களை வெற்றி அடை செய்து என்று சொல்லலாம். அப்பொழுது நீங்கள் மாந்திரிகம் செய்கிறீர்கள் என்றால் அந்த மாந்திரிகத்தினுடைய சக்திகளை, அந்த மாந்திரிகத்துடைய ஆக்டிவேஷன்ஸுகளை அதை ஸ்டோர் செய்வதற்கு ஒரு இடம் தேவை. அந்த இடத்தை நிர்ணயம் செய்து தருபவர் மகா கணபதி. அதாவது நம்ம ஒரு பிளாட் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பிளாட்டில் படுக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சுருப்போம், சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் வச்சுருப்போம், தூங்குறதுக்கு அந்த அடிப்படை தேவைகள் செய்கிறதுக்கெல்லாம் இடம் வச்சுருப்போம். ஆனால் ஸ்டோர் ரூம் ஒன்று இல்லைன்னா அத்தனை வேலையும் செய்ய முடியாது. அதுபோல் ஸ்டோரேஜ் பிளேஸ் ஸ்லாப் எப்படியோ அதுபோல தான் மகா கணபதி வேண்டி இந்த கம் கம் என்று ஆரம்பிக்கக்கூடிய மந்திரத்தை நாம் சொல்லும்போது நம் மூளையிலே இருமூளை, சிறுமூளை, பெருமூளை என்று சொல்கிறோம். பெருமூளை பேசுவது, நடப்பது, நம்முடைய அடிப்படை தேவைகளை செய்யக்கூடிய வேலைகளை குறிக்கிறது. சிறுமூளை நமக்கான கேரக்டர் என்கக்கூடிய தனி மனிதனுடைய உரிமைகள் செயல்பாட்டினை குறிக்கிறது. அதாவது ட்ரிங்க்ஸ் பண்ணுறீங்க, இல்லை ஸ்மோக் பண்ணுறீங்க, அல்லது உங்களுக்கு நல்ல குணங்கள் இருக்கிறது, அல்லது நாலு பேருக்கு தான தர்மம் செய்யக்கூடிய நன்மை தன்மை இருக்கிறது, அல்லது மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை இருக்கிறது, யாராவது கஷ்டப்படுகிறார் என்றால் அவர்களை பார்த்து வருந்தக்கூடிய தன்மை என்றால் அது வலது பக்கம் இருக்கக்கூடிய சிறுமூளையிலே ஸ்டோர் ஆகிறது. ஆனால் அதுமீறி மூலாதாரம் இருக்கக்கூடிய அந்த மலம் கழிக்கக்கூடிய இடத்தை கம் கம் என்று அழுத்தி சொல்லி நம்முடைய மூச்சணுக்களை ஏற்றும் போது இந்த இரு மூளைகளுக்கு எதிரே இடையே அந்த வலிவின் மூலியமாக நம்முடைய ஆதிக்க திறனை தருகிறது. அப்படி ஆதிக்க திறனை தருவதற்கான உதாரணமாக நாயை எடுத்துக்கொள்வோம். நாயாகப்பட்டது வாரத்தில் ஒரு நாள் உணவு அருந்தாமல் பச்சை புல் போன்ற இலைகளை சாப்பிட்டு உள்ளே உறுத்தக்கூடிய வகையில் இந்த நல்லா ஷார்ப்பாக கூடிய இலைகளை சாப்பிட்டு தன்னுடைய உடலுக்கு கூடிய கழிவுகளை வாந்தியாக எடுக்கும். நம்ம நாய் நாயாகப்பட்டது கம் என்று சொல்லி தன்னுடைய கழிவுகளை வெளியேற்றுகிறது. அதே போல் நாய்களுடைய இரு கால்களும் விரித்த மாதிரி அமர்ந்து மூலாதாரத்தை மூடி மூடி திறந்தவாறு தான் மலமே கழிக்கும். ஏனென்றால் அந்த மூலாதாரத்தை இழுத்து இழுத்து தள்ளி கழிப்பதனால் மட்டுமே நாய்களுக்கு எதிரே உள்ள துஷ்ட சக்திகளையும் சரி, இயற்கைக்கான தெய்வ சக்தியிலையும் அறியக்கூடிய தன்மை உண்டு. ஒரு தெய்வீக ஆலயத்தில் செல்லும் போது நாயானது நன்கு அதாவது வாலை வீசிக்கொண்டு அங்கே போகக்கூடிய நபர்களெல்லாம் நக்கி முகந்து பார்க்கும். அங்கு உன்னுள் தெய்வம் இருக்கிறது என்று உணர வைக்கிறது. அதே பசுமாடும் சரி, அது சாப்பிட்ட உணவுகளை அசை போட்டு, அதாவது பார்த்தோன்னா சும்மா இருக்கும்போது அசை போட்டுட்டே இருக்கும். அதே போல் தன்னுடைய உணவானது செரிமானம் ஆவல் என்றால் ஹம் ஹம் அப்படின்றது கத்தக்கூடிய சத்தங்களை நாம் பலமுறை கேட்டிருப்போம். அதனால்தான் மாட்டிற்கும் சுப தெய்வங்கள் வழிபாடு செய்யும் போதோ, ஆலய கும்பாபிஷேகம் செய்யும் போதோ, இல்லை கிரகப்பிரவேசம் செய்யும் போதோ மாட்டை எடுத்து சென்று நாம் பூஜிக்கிறோம். அப்போ தெய்வ நிலை சக்திகள் இந்த கம் என்ற சத்தத்திலே இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதே போல் துஷ்டமாக இருக்க சக்திகள் ஒரு இடத்துல இருக்கிறதுனா அந்த இடத்துல மாட்டை அழைச்சி சென்றால் அந்த மாடு அலறிட்டி ஓடிவிடும் என்று சொல்லலாம். அப்படி கம் என்ற மூலாதாரத்தில் அமைந்த மகா கணபதியை வழிபாடு செய்தால் ஆயுள் பெருகும், ஆரோக்கியம் பெருகும், மாந்திரிக சித்தி பெருகும். நீங்கள் மூலாதார கடவுளாகக்கூடிய மகா கணபதி வழிபாடு செய்யாமல் நீங்கள் ஒரு மாந்திரிக சித்தி செய்தீர்களானால் சட்டி இல்லாத இடத்தில் ஊற்றப்பட்ட தண்ணி போல தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சட்டியில் ஊற்றி வச்சீங்கன்னா அது ஆவியானா கூட ஒரு மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் ஆவியாகும், இல்லை அரை பர்சன்ட் தான் காலியாகும். மிச்சம் அரை பர்சன்ட்னா ஒரு மாதம்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பாத்திரம் இல்லாமல் தரையிலே ஊற்றப்பட்டால் அது ஒரு நிமிடத்திலே கரைந்து போகும். அதனால் நீங்கள் மகா கணபதி வழிபாடு செய்யாமல் ஒரு சில பூஜைகள் செய்திருந்தால் பலனை தந்திருக்கலாம். ஆனால் எப்பொழுதுமே தரும் என்று உத்தரவாதம் தர முடியாது. ஏனென்றால் நீங்கள் அப்பொழுது சொல்லக்கூடிய மந்திரங்கள் அப்பொழுதைக்கு உங்களுக்கு எண்ணத்தில் இருப்பதாலே அனுகூலத்தை தந்திருக்கலாமே தவிர மகா கணபதியை வழிபாடு செய்து முறையாக சித்தி செய்தாவிட்டால் அது உங்களுக்கு பலனை தராது. ஒரு சிஸ்டத்தில் ரேம் என்று சொல்வார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஸ்டோரேஜ் பிளேஸ் உள்ள இடம். அந்த அதிகப்படியான ஸ்டோரேஜ் பிளேஸ் உள்ள ரேம் இல்லாவிட்டால் நாம் எவ்வளோ ஸ்டோரேஜ் பண்ணாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரி கேமராவில் ரெக்கார்ட் பண்ணதுக்கு சமந்தான். அதனால் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் முழுமையாக உங்கள் உடலுக்குள் இருக்க வேண்டும். நீங்கள் செய்யப்பட்ட பூஜைகளுடைய சக்திகள் உங்களுடைய மூளைக்குள் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் மகா கணபதி பூஜை செய்வது அவசியம். அடுத்த பதிவில் மகா கணபதிக்கான யந்திரம், மந்திரம், மை முறைகளை பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நமக, நம சிவாய.